வீடு கூட்டல் கல்யாணம் வீட்டு கல்யாணம் விற்க வரணும். சரிங்களா? அடுத்து மகாராசாவின் திருமண பரிசாக போட்டிருக்காங்க. திருமணம் எப்ப போடணும்? திருமணம் கூட்டல் பரிசாக திருமண பரிசாக. ஏன் வரணும் அப்படின்னா இந்த இம்மு இருக்கு பார்த்தீங்களா, இம்மு போயிடும். ஏன் போயிடும்? மவ்வீறு ஒற்றழித்து உயிரீறு ஒப்பம் என்ற விதிப்படி திருமணம்ங்கிறதுல இம்மு போயிடும். போன பிறகு திருமண அப்படிங்கிற நான் இருக்கு பார்த்தீங்களா, இன்னும் கூட்டல அகர சொல் இருக்குது. அகர சொல்லை இணைப்பதற்கு அடுத்து வரக்கூடிய ப இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு இணையான ஒரு சொல் வரணும், அதுக்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து வரணும். அதுக்கு என்ன விதி சொல்றாங்க அப்படின்னா, இயல்பினும் விதியினும் நின்ற உயர்முன் காசாத்தப்ப மிகுங்கிற விதிப்படி திருமணம் கூட்டல் பரிசாக திருமண பரிசாக உங்கள் திருமண அழைப்புதலுக்கு ஆஃபர் அப்படி போட்டிருக்காங்க. ஆஃபர் அப்படிங்கிறது ஆங்கில சொல்லு. அதை தமிழை யார் உணர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் அதை சரியான முறையில் பதம் பார்த்து வைத்து விட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து பட்டு புடவைகளுக்கு போட்டிருக்காங்க. பட்டு புடவைகள்லாம் வரும், பட்டு பூச்சியின் மூலமாக உருவாக்கப்பட்ட நூலிலை அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப பட்டு கூட்டல் புடவைகளுக்கு இப்பு போடாம விட்டா புடவைகள் எல்லாம் பட்டு பூச்சி அப்படிங்கிற பொருளாயிரும். அப்ப என்ன செய்யணும்? இப்பு போட்டே எழுதணும். எப்படி எழுதணும்? பட்டு கூட்டல் புடவைகளுக்கு பட்டு புடவைகளுக்கு இப்பு போடணும். சரிங்களா?